அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, பரிசுத்த வேத வசனங்களை வாசிக்கும்போது அதற்கு தவறான விளக்கங்களை கொடுக்கிறது, அல்லது தனக்கு சொந்தமான கருத்துக்களை அந்த வேத வசனத்தோடு கூட சேர்த்து கொடுக்கிறது. அப்போது விளக்கி சொல்வதை காட்டிலும் தவறான விஷயங்களை கலக்கி சொல்வது தான் இந்த காலத்தில் அநேகருடைய வழக்கமாக இருக்கிறது. சத்தியத்தை அறியாத போது அறியாத ஜனங்களும் அப்படிப்பட்ட குழப்பங்களுக்குள்ளே சென்றுடுவாங்க. எது சரியான விளக்கம் என்று அறிய முடியாத குழப்பத்துக்குள்ளே போவாங்க. அதற்காக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை, ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது பரிசுத்த வேதாகமத்தை கரைச்சி குடிச்சிருக்கிறேன்னு நினைக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிச்சயமாக அது பிரயோஜனமாக இருக்காது. ஆனால் பரிசுத்த வேத வசனங்களுடைய சரியான விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு சிம்பிளான விஷயமாக இருக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பரிசுத்த வேதாகமத்தினுடைய பரிசுத்த வேத வசனங்களின் சரியான விளக்கத்தை அறிந்து கொண்டால் மட்டும்தான் தேவனுடைய சரியான சித்தம் என்னதென்று நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இல்லை என்றால் நம்மை தவறான விளக்கங்களை சொல்லி சொல்லி ஏமாற்றுகிறவர்கள் இந்த உலகத்திலே பெருகி கொண்டே இருப்பார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சில வசனங்கள் உண்டு. அன்றைக்கு மொழிபெயர்க்கும் போது வாக்கியங்களை சரியாக அமைக்காமல் சின்ன சின்ன தவறுகளோடு கூட அப்படி வாக்கியத்தை அமைத்ததினாலே வசனங்களினுடைய முக்கியமான அர்த்தம் என்ன என்று விளங்கி கொள்ளாத அளவுக்கு சில வசனங்கள் உண்டு. உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா, ஒருவன் அதிகாலையிலே எழுந்து உரத்த சத்தத்தோடே தன் சிநேகிதனுக்கு சொல்லும் ஆசீர்வாதம் சாபமாக எண்ணப்படும். நீதிமொழிகள் புஸ்தகத்தை வாசிக்கிறவங்க இந்த வசனத்தை தாண்டி வந்திருக்கவே முடியாது. நம்ம ஒவ்வொரு வசனத்தை வாசிக்கும் போது அதற்குள்ளே கடவுள் வைத்திருக்கிற செய்தி என்னன்னு சொல்லி யோசனை பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா? அப்படி இந்த வசனத்தை குறித்து யோசிக்கும்போது நம்ம அநேகருக்கு குழப்பம் வரும். ஒருவன் அதிகாலையில் எழுந்து உரத்த சத்தத்தோடே தன் சிநேகிதனுக்கு சொல்லும் ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்தை தானே சொல்கிறான், சாபமாக எண்ணப்படும் என்று ஏன் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வரும். இதை அநேகர் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்வதும் உண்டு, கேட்டுக்கொள்வதும் உண்டு. இதற்கு அநேகர் அநேக விதமான விளக்கங்களை கொடுப்பதும் உண்டு. ஒரு சிலர் சரியான வேத விளக்கங்களை கண்டறிவதும் உண்டு. ஆனால் அறிந்து கொள்ளாதவர்களுக்காக இந்த பதிவை நான் எடுக்கிறேன். இப்படிப்பட்ட சில குழப்பங்கள், வசனத்தை வாசிக்கும் போதே சில குழப்பங்கள் வரும்போது அதை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக பார்க்க போகிறோம். பார்த்துருவாங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் சொல்லுகிற விஷயத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சரியாக செய்யுங்க. வழக்கம் போல் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே சர்ச் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், அங்கே கிளிக் பண்ணி சர்ச் பண்ணணும். அதில் விவிலியம் அப்படின்னு டைப் பண்ணணும். VIVILIAM விவிலியம்னு போட்டிங்கனாலே மேலே விவிலியம் அப்படிங்கிறது வந்துடும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ரெண்டாவது ஓப்பன் ஆகுது பாருங்கள், விவிலியம் தமிழ் பைபிள் ப்ளஸ் ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். இன்ஸ்டால் பண்ண பிறகு அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். விவிலியம் அப்படிங்கிற பைபிள் ஆப் ஓப்பன் ஆகும். செலக்ட் லாங்குவேஜ் வருது இல்லைங்களா, அதில் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் 4 வகையான தமிழ் பைபிள் இருக்குது. BSI Bible Society of India, ERV அப்படிங்கிறது ஈஸி டு ரீட் வெர்சன் அப்படிங்கிறது, ETBனா Ecumenical Tamil Bible, Catholic Bible, TCV அப்படிங்கிறது தமிழ் கண்டெம்பரரி வெர்சன். ஸோ இதில் 4 பைபிள் இருக்குது, சரிங்களா? இப்போது செலக்ட் டிஃபால்ட் பைபிள் அப்படின்னு சொல்லி வருதா, அதில் BSI அப்படிங்கிறது மேலே இருக்கிற BSI Tamil, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். மேலே நம்ம செலக்ட் பண்ண பிறகு ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இது வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற பைபிள். இந்த வசனம் ஓப்பன் ஆன பிறகு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த பைபிள் வந்து 4-5 பைபிள் வந்து அதில் டவுன்லோட் ஆகும். அப்படி டவுன்லோட் ஆகி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண பிறகு டுடே அதில் பாருங்கள், டெய்லி பைபிள் வேர்ஸ். இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேத வசனம் வரும். இதை நீங்கள் ஒரு அலர்ட் மாதிரி, அலாம் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதில் செட்டிங்ஸில் போனீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டெய்லி பைபிள் கோட் அதில் இருக்குது. ஆவிக்குரிய முதிர்ச்சி என்பது வயது மூப்பின் அடிப்படையில் வருவதில்லை, தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிவதன் மூலம் வருகிறது. ஆஸ்வால்டு சேம்பர்ஸ் அப்படிங்கிறவர் போட்டிருக்கிறாரு. அதை வந்து பைபிள் கோட்டாக போட்டிருக்காங்க. So daily Bible verse, daily Bible quote, இது வந்து அந்த விவிலியம் ஆப்பில் நமக்கு தயாராக இருக்குது. அது போக டெய்லி ஆடியோ பாருங்கள், ஒவ்வொரு வசனம் அல்லது சில சின்ன சின்ன செய்திகள், ஒரு பாடல், நீதிமொழிகள், சங்கீதம், ஒரு பாடல், அப்படி சில விஷயங்களை தினந்தோறும் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து இதெல்லாமே ஹோமில் இருக்கிறது. அதுக்கடுத்து கீழே பாருங்கள், ரீட் அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆதியாகமம் 1:1 அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். பிஎஸ்ஐயில் இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது பைபிள் வெர்சன் மாற்றி படிக்கணுன்னா இந்த பிஎஸ்ஐங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா கீழே மாறி வரும் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது தேவையோ இஆர்வினா இஆர்வி வச்சு படிக்கலாம். துவக்கத்தில் தேவன் வானத்தின் பூமியையும் படைத்தார் அப்படிங்கிறது. மறுபடியும் இஆர்வி கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஆடியோ பைபிள் கூட வரும். இந்த பிஎஸ்ஐ தமிழுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்பீக்கர் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ பைபிள் கீழே அந்த ஸ்பீக்கர் மாதிரி ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ப்ளே பட்டனை கொடுத்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்கும்போது டவுன்லோட் ஆகும்.
ஆதியாகமம் முதலாம் அதிகாரம்.
நான் வால்யூம் வைக்கிறேன்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல்
ஸோ நான் இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வரேன். ஸோ நீங்கள் இதில் 4 தமிழ் வேதாகமம், KJV ஆங்கில வேதாகமம், WEB world English Bible அப்படிங்கிற ஆங்கில வேதாகமம், இந்த 6 பைபிளையும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம். சரி, இப்போ குறிப்பாக நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். நாம் ஒரு குறிப்பிட்ட வசனத்துக்கு தேடிட்டு இருந்தோம் இல்லைங்களா, ஒரு சரியான அர்த்தம் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆதியாகமம் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி நான் நேராக எங்கே போகிறேன் அப்படின்னா நீதிமொழிகளுக்குள்ளே போகிறேன். நீதிமொழிகள் ஓப்பன் பண்ணி அதில் 27ஆம் அதிகாரத்துக்கு போகிறேன். 27ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்துக்கு போகிறேன். இந்த 14ஆம் வசனத்தில் இங்கே காமிக்குது பார்த்தீங்களா, ஒருவன் அதிகாலையில் எழுந்து உரத்த சத்தத்தோடே தன் சிநேகிதனுக்கு சொல்லும் ஆசீர்வாதம் சாபமாக எண்ணப்படும். சரி, இதனுடைய அர்த்தங்களை எப்படி பார்க்குறது அப்படின்னா இங்கே மூன்றாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், கம்பேர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த கம்பேர் அப்படிங்கிறத கொடுத்தோன்னா இங்கே எவ்வளோ அழகாக நமக்கு வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்முடைய தமிழ் வேதாகமத்தில் ஒருவன் அதிகாலையிலே எழுந்து உரத்த சத்தத்தோடே தன் சிநேகிதனுக்கு சொல்லும் ஆசீர்வாதம் சாபமாக எண்ணப்படும். அது அப்படியே ERVயில் எப்படி இருக்குது பாருங்கள், நீ உனது அயலானை உரத்த குரலில் காலை வணக்கம் கூறி எழுப்பாதே, இது அவனை எரிச்சல் படுத்தும், அவன் இதனை வாழ்த்தாக எடுத்துக்கொள்ளாமல் சாபமாக எடுத்துக்கொள்வான். சரி, இது ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. ETB ecumenical Tamil Bible என்ன சொல்லுது? ஒரு நண்பரிடம் விடியும் முன் போய் உறக்க கத்தி அவரை வாழ்த்துவது அவரை சபிப்பதற்கு சமம் என கருதப்படும். இந்த TCVயில் ஒரு சின்ன அப்டேஷன் ப்ராப்ளம் இருக்குது. அதை சரி பண்ணதுக்கு பிறகு அதனுடைய சரியான அர்த்தங்களும் நமக்கு கிடைச்சிரும். அப்படியே KJVயில், WEBயில் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட வசனத்துக்கான சரியான விளக்கத்தை ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதில் ERV, ETB ரெண்டுமே நமக்கு சரியாக சொல்லிக் கொடுக்குது. நீ உனது அயலானை, ஒரு வேளை உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரை உரத்த குரலில் காலை வணக்கம் கூறி எழுப்பாதே, இது அவனை எரிச்சல் படுத்தும், அவன் இதனை வாழ்த்தாக எடுத்துக்கொள்ளாமல் சாபமாக எடுத்துக்கொள்வான். ETBயில் ஒரு நண்பரிடம் விடியும் முன் போய் உறக்க கத்தி, பாருங்கள், இந்த விஷயங்கள் ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. அந்த காலத்தில் நல்லா உழைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா களைப்பாற உறங்குவார்கள். உறக்கம் வந்து அவங்களுக்கு அவசியம், அளவான சரியான உறக்கம் அவங்களுக்கு அவசியம். ஒரு வேளை அவங்க வேலை செஞ்சு கடுமையான உடல் வலியோடு போய் படுத்து உறங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம போய் என்ன செய்கிறோம் அப்படின்னா விடியறதுக்கு முன்னால் போய் அவரை எழுப்பும்படி குட் மார்னிங் சொல்கிறதோ இல்லை வாழ்த்துவதோ வேறு எந்த விஷயத்தை சொல்லுவதோ அவருக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால் சரியாக தூங்க முடியாதபடி தன்னை வந்து எழுப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை எப்படி எடுத்துக்குவார்னா, இந்த சாபம் அப்படிங்கிற விஷயம் நாம் நினைக்கிற சாபம் அல்ல, நம்ம குட் மார்னிங் சொல்லி எழுப்புறதையே வந்து தவறாக எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமொழிகளில் இப்படி நம்ம பார்க்குறோம். ஸோ பரிசுத்த வேதாகமத்தில் இப்படி நிறைய காரியங்கள் உண்டு. அதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இப்படியும் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு வழி.
நிறைய பேர் பரிசுத்த வேதாகமத்தினுடைய விளக்க உரை வச்சுருப்பாங்க. அப்படி விளக்க உரையில் பார்த்தாலும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ எல்லாருக்குமே அந்த விளக்க உரை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதிக செலவாகும். ஒரு சிலர் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சிடும். அப்படி அதிக செலவு செய்து அந்த விளக்க உரைகளை வாங்க முடியாதவங்க இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக பரிசுத்த வேதாகமத்தினுடைய அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுபோக இந்த விவிலியம் ஆப்பில் குவிஸ் இருக்குது, பசல் இருக்குது, வேர்ட் சர்ச்சு இருக்குது. இது எல்லாம் ஒவ்வொன்றா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து அழகாக அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். இந்த ஆப் இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த இலவசமாக கிடைக்கிற காரியங்களை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். செலவில்லாமல் நம்ம சில ஊழியங்களை செய்யலாம், செலவில்லாமல் சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் எதை செஞ்சாலும் சரி, சரியான விஷயங்களை, சரியான சத்தியத்தை, வேத வசனங்களுக்குரிய சரியான விளக்கங்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், சரியான அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ள கர்த்தர் இப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆப்பை கிரியேட் பண்ணவங்களுக்கும் நம்ம நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து நிறைய காரியங்களை இப்படி நம்ம கற்றுக்கொள்வோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சொல்லப்பட்ட இந்த விஷயம் உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாகிலும் உங்களுக்கு குழப்பங்கள் நேரிடும் என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய சந்தேகங்களை வாய்ஸ் மெசேஜாக அனுப்புவீர்கள் என்றால் நான் அதற்கு தகுந்த விளக்கத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you all. Amen.